திருமணம் ஆவதற்கு முன்பே கைமை மேற்கொண்டு சிவத்தொண்டு புரிந்த நாயன்மார் யார்? திலகவதியார். சிவமூர்த்திகளில் பழமையான மூர்த்தி எது என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுகின்றார்? அர்த்தநாதீஸ்வரர் வடிவம். உலக படைப்பிலக்கிய விருதிற்காக யுனெஸ்கோ தேர்ந்தெடுத்த முதல் தமிழ் புதினம் எது? ஆகாச வீடு. மறைமலை அடிகள் எழுதிய நாகநாட்டரசி குமுதவல்லி என்கின்ற புதினம் எந்த ஆங்கில புத்தகத்தின் மொழிபெயர்ப்பு அல்லது தழுவல் ஆகும்? ரினோஸ் எழுதிய லைலா. வாஷிங்டனில் திருமணம், விசிறிவாலை என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? சாவி. ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட சுவாமிநாத சர்மா அவர்களின் நாடகம் எது? பாணபுரத்து வீரன். கொடைமடம் என்றதும் நினைவுக்கு வரும் வள்ளல் யார்? பேகன். புள்ளிருக்கு வேளூர் என்ற தேவார பதிகங்களில் குறிப்பிடப்படும் சிவத்தலம் எது? வைத்தீஸ்வரன் கோயில். மஞ்சை பத்து என்று ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படுவது எது? மயில்கள். பேகனுடைய ஊர் எது? நல்லூர். தமிழ் நெஞ்சம் நடைவண்டி என்கிற கட்டுரை நூலின் ஆசிரியர் யார்? மு. வரதராசனார். இளமை உணர்வுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். மாணாக்கர் ஆற்றுப்படை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சி. இலக்குவனார். போர்பரணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். தஞ்சைவாணன் கோவை நூலுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? சொக்கப்ப நாவலர். ஒரு கடலோர கிராமத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? தோப்பில் முகமது மீரன். அனிதா இளம் மனைவி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சுஜாதா. தேர்வுகள் எதற்காக என்ற கொள்கையை உடைய உளவியல் அறிஞர் யார்? KS Neil. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள கைநிலை நூலின் ஆசிரியர் யார்? புல்லங்காடனார். குண்டலகேசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாதகுத்தனார். வீரமாமுனிவர் எழுதிய சதுரகராதி முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். உவேசா அவர்களுக்கு பதிப்புத்துறையில் வழிகாட்டியாக இருந்தவர் யார்? ஆறுமுக நாவலர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இடம் தமிழ் கற்ற கிறிஸ்துவ கவிஞர் யார்? மயூரம் வேதநாயகம் பிள்ளை. திருவிளையாடற் புராணத்தில் சமீபத்தில் உரைநடையாக பதிப்பித்தவர் யார்? லேனா தமிழ்வாணன். திருவிளையாடற் புராணத்திற்கு விரிவாக உரை எழுதியவர் யார்? நாமு வேங்கடசுவாமி நாட்டார். பெரிய புராணம், கந்த புராணம், திருவிளையாடற் புராணம் மூன்று புராணத்திற்கும் வசனம் எழுதியவர் யார்? ஆறுமுக நாவலர். மகாபாரதத்தை முதன் முதலில் தமிழில் எழுதியவர் யார்? பெருந்தேவனார். கந்தர் அலங்காரத்தை முருகனுக்குரிய திருவாசகம் என்று கூறியவர் யார்? அருணாச்சல கவிராயர். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.